ஹலோ நண்பா, எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் வைரம். எத்தனை நேரமே நம்ம சின்ன கச்சாவே நினச்சிக்கிட்டே இருக்கு. இருந்தாலும் கவலை இருந்துச்சு, என்ன செய்ய, அவளை புதைக்கும் போது கண்ணீர் வந்துச்சு. இருந்தாலும் இந்த உலகத்தில் எல்லாத்துக்கும் இறப்பு இருக்குது, வரவு இருக்குது, இறப்பு இருக்குது. அதனால் ஒன்றும் பண்ண முடியாது. நம்ம இந்த நேரத்தில் ஒரு பழமொழி எப்பயுமே மூளைக்குள்ள ஓடிக்கிருக்கு, எல்லாத்துக்கும் இருக்கும் அந்த பழமொழிக்கு. அழுதுகிட்டே இருந்தாலும் உழுதுகிட்டே இருக்கணும், அந்த பழமொழி இருக்குது. அதனால் வேறு வழியில் நம்ம இருக்கிற குட்டியில் காப்பாற்றி போகணும். அது போக தமிழில் பார்த்துருப்பீங்க, ஆமாங்க, நம்ம இன்றைக்கி 80 ஆடுகளையும் மேய்க்க போகிறோம். அதாவது நம்ம ஆடுகளும் அது போக இன்னொரு ஆடுகளும் மேய்க்க போகிறோம். அவங்க ஒரு வேலையாக போயிருக்காங்க. அதனால் அது வர வரைக்கும் நம்ம கொஞ்ச நேரம் நம்ம ஆடு கூட தான் ஒன்றா தெரியும். வராங்க ஆரம்பிப்போம். ராசாத்தி ஓமச்சே, எங்கிட்ட ஓடி போயிடாத. இன்றைக்கி 80 பேர்த்து ஒன்றா சேர்த்து நான் ஒன்று தட்டி நிற்கணும். ஏன்னா நம்ம குரூப் ஒரு பக்கம் பிரிவாங்க, அவங்க குரூப் ஒரு பிரிவாங்க, ரெண்டு சேர்த்து பிரிக்கணும். அது போக கருவச்சி காய்ச்சே நீ வந்துரு. இந்த நண்டை எங்கே இருக்கான்னு தேடணும். இப்போ தான் உள்ளேருந்து நம்ம குரூப்பு அவங்க குரூப் எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா வெளியே வந்துட்டு இருக்காங்க. நீங்கள் தான் கடைசியாக எல்லாரும் வந்துட்டாங்களா? எங்கே ஒன்று உருப்படி வருது. என்னடா கருப்புசாமி எதுக்குற கத்துற? கரடியே இப்போ எல்லாம் கூட்டத்தோட இருக்கணும், எங்கிட்ட பிரிஞ்சிடாதீங்க. போகுதுல ஒரு ஆடு, அந்த போகுதா? அவங்க இவங்க கூட்டத்தில் வில்லே இந்த ஆடு தாங்க. அதனால சொல்லி அனுப்பிவிட்டாங்க, இந்த வில்லனை மட்டும் பார்த்துக்கங்கட்டாங்க. சரியான வேகத்தில் ஓடுது நம்ம டைனோசரை விட. நிறையா பேர் சின்ன கச்சா இறந்ததுக்கு அந்த வீடியோவில் வருத்தம் தெரிவிச்சிருந்தீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி நண்பா. முக்கால்வாசி யாரோ ஒருத்தாலும் மேய்ச்சல் இந்த என்ன மாதிரி இதே மாதிரி ஆகிப்போச்சுன்றாங்க. கவலைப்படாத, எனக்கு ஒன்றும் செய்யாது. முடிஞ்ச அளவுக்கு டாக்டர்கிட்ட உடனே இதுக்கு ஒரு மருந்து தான் போடுங்க. நாட்டு மருத்துவம் மட்டும் உப்பு கரைச்சி ஊற்றுவாங்க, வேறு என்ன ஊற்றுவாங்கன்னு எனக்கு சரியாக தெரில. மேய்ச்சல் முறையில் ரொம்ப ரொம்ப ரிஸ்க் இருக்குது. அதனால தான் காலையில் மருந்து அடிச்சு போயிடுவாங்க. இந்நேரம் நம்ம இந்நேரம் போய் 2 மணி போய் விடுவோம். வெயில் அடித்தா அந்த மருந்து எஃபெக்ட் குறைஞ்சிரும். வெயில் அடிக்காமல் இருந்துச்சுன்னா போச்சு, அவ்வளோதான், அதோட பாதிப்பாயிரும். அதனால தான் சொல்ல முடியாது. அதனால தான் எப்பயுமே விட மாட்டேங்க. மருந்து அடிக்கும் போது சில சவுண்டு கேட்டோன்னே இங்கே வாங்க இங்கிட்டு போயிடும்னு பற்றிடுவேன். அசந்து ரொம்ப ரொம்ப அசந்துட்டேன் அன்னைக்கு. My mistake தான், என்ன செய்ய. சரி விடு கச்சா கச்சா நான் இதாகிட்டேன். இதில் ஒரு மூலிக்குட்டி இருக்குது புளியம்பூர். ஆனால் கிராஸ் அடிச்சு தான் நல்லா. இது எந்த கடாய்க்கு விழுந்துச்சுன்னா, நம்ம ஒரு கரு நீளத்தில் ஒரு கண்ணிலே மூலி வச்சுருந்தாங்களா அந்த செம்மறியாட்டுக்காரங்க, அதுக்கு விழுந்துச்சு. அதில் தான் புளியம்பூர் நேரத்தில் இது ஒரு மூலிக்குட்டி. அது போக இன்னும் 2-3 இருந்துச்சுங்க. இருங்க காட்டுறேன் எல்லாமே. இப்போ எல்லாம் மூலிக்குட்டி நிறையா அங்கங்கே நம்ம ஊரில் நிறையா இருக்குங்க. ஏன்னா போட ஆரம்பிச்சிட்டாங்க மூலிக்குட்டி. என்னன்னு அவ்வளோ தெரியும், முதல்ல தெரியாமல் இருந்தாங்க. கொஞ்சமாக போட ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்கள 2-3 இருந்துச்சு. இன்னொரு 2 குட்டியாக காட்டுறேன். காட்டக்கூடாது, இருந்தாலும் என்னோடய தவறு தான். இருந்தாலும் உங்களுக்கு மூலிக்குட்டியை சில பேர் தெரியலன்றாங்களே, அதுக்காக காட்டுறேன். ஓகேவா? நேற்றே பார்த்தேன், நம்ம கண்ணுமை கொஞ்சம் பை நல்லா இறக்கிட்டா, காம்பில் இறக்காம இருந்தா. இப்போ காலையில் பார்க்குறேன் காம்பில் இறக்கிட்டாங்க. இன்றைக்கி நாளைக்கு அப்படித்தான் எனக்கு டவுட்டாக இருக்குது, சொல்ல முடியாது. இன்றைக்கி மாதிரி இருக்குது, காம்புலையும் பால் இறக்கிட்டா. அவ்வளோ வேறு நம்ம கொஞ்சம் பார்க்கணும் வேறு. ஏன்னா இந்த குட்டியில் பார்க்கணும். இன்னைக்கு கொஞ்சம் நமக்கு வேலை அதிகமாக இருக்குது, உஷாராக இருக்கணும். மற்றபடி வெள்ளாம பக்கம் எங்கிட்டும் போகக்கூடாது. எது கத்துற? கத்தாத கத்தாத கத்தாத. வாரு கத்துரு. ஆத்தே கூட்டத்தில் காண திருவிழாவில் போனோம், எங்கிட்ட அம்மாவை தொலைச்சி விட்டேன்னு கத்துறேன். வாரு உங்கள் அம்மாவை காணுமா, உங்கள் அம்மா காணுமா? ஏ ஆத்தே, இந்த நம்ம இவன் மாதிரி இருக்காங்க, சின்ன கச்சா மாதிரி இருக்கா.
உங்கள் அம்மா இருப்பா பாரு, என்கிட்ட அது இருப்பா கூட்டத்தில் போய் எல்லாத்தையும் ஒன்று சேர்ப்போம். போன வருஷமெல்லாம் இவரோட ஆட்டுக்கு கிட்டத்தட்ட ஒரு 50,000 to 70,000 மதிப்புள்ள ஆடுகள் மழையில் சேதமாச்சுங்க, இறந்துச்சு. ஏகப்பட்ட குட்டிகள், இந்த மாதிரி இளம் குட்டிகள்லாம் நிறைய இறந்து போச்சு. அது போக ஆடுகளே இறந்து போச்சு. ஒரு பெரிய கடா ஒன்று இறந்து போச்சு. நிறையா இவங்களுக்கு ரொம்ப சேதம் போனோம். இருந்தாலும் அந்த சேதத்தை போக்க இந்த வருஷம் 2-3 குட்டிகள் ஒத்தொத்த குட்டியாக போட்டாலும் எங்கிட்ட கொஞ்சம் அந்த சேதத்தை தாக்கு பிடிச்சிக்கிருச்சு. இதாங்க ஆடு மாட்டில் கொஞ்சம் இருக்கும். அப்படியே விட்டுட்டாங்க. சில பேர் இது என்னடா நமக்கு செட் ஆகலை, சில பேர் நினைப்பாங்க நமக்கு ராசி இல்லை, லக்கு இல்லை, அதிர்ஷ்டம் இல்லைன்னு. அதெல்லாம் நினைக்கக்கூடாதுங்க. வேறு வழியில் இறந்துச்சா விடுங்க, அடுத்ததை பார்த்துக்கணுன்னு போயிடணும். அப்படிலாம் பார்த்தா இவங்களுக்குலாம் 1 லட்ச ரூபா மதிப்புள்ளலாம் அதுக்கு முன்னாடி வருஷம்லாம் போச்சு. அதெல்லாம் பார்த்தா இன்றைக்கி இந்த ஆடெல்லாம் பார்த்துருக்க மாட்டாங்க. என்ன கேட்டால் அப்படி தான் சொல்லுவேங்க. ஏன்னா இவங்க குட்டி ஏகப்பட்ட குட்டி இறந்துச்சு மழையில தாங்க. சரியான கொஞ்சம் மழையில் அடப்பு இல்லாமல் போச்சு. சின்ன குட்டிகளுக்கு பாதுகாப்பு இல்லாமல் இருந்துச்சு. அப்படியே இறந்து போச்சு. ஆடு மாடுக்கு அடப்பு தடப்பு இருக்கணுங்க முக்கால்வாசி. மழையில் எம்பிட்டு மழையில் நனைஞ்ச மேய்ஞ்சாலும் வீட்டில் போய் நிம்மதியாக ஒரு தூக்கம் தூங்கணும். 2 மணி நேரம் தூங்கினாலும் மழையில் நனையாமல் ஈரம் இல்லாமல் தூங்குச்சுன்னா வெள்ளாடு நீட்டாக இருக்கணும். அதுக்கு தாங்க நல்ல கொட்டம் போட்டுக்கிறணும். எப்படியாவது சும்மா ஓலையிலையும் சரி, தென்னங்கத்துலையும் சரி, தகரம் இருந்தாலும் சரி. ஆனால் தகரம் போட்டால் ஹீட்டு வரும். தகரம் போட்டோன்னா கீழே மண்ணாக போட்டுக்குங்க, சூடுக்கு இல்லாமல் இருக்கும். இங்கே ஒரு மூலி போகுது பார்த்தீங்களா, இது ஒரு வகையான கலரு. அந்த கடாய்க்கு தான் விழுந்துச்சு. பள்ளையாட்டில் கடா நீங்கள் என்ன மாதிரி கலர் கடா அப்படியே போட்டிங்களோ அப்படியே குட்டி விழுந்துருங்க. நீங்கள் ஒரு எட்டையா வர குட்டியில் போட்டோன்னா அந்த கடா மாதிரி விழுந்தா அப்படியே உங்களுக்கு குட்டிகள் விழுந்துடும். எக்ஸாம்பிளுக்கு உங்களுக்கு சொல்ல போனால் எங்கே நம்ம ஜூலி இந்த அன்னைக்கிறாள் ஜூலி, அப்படியே நம்ம அவங்க அப்பன் கபாலி எனக்கா அப்படி மாறாமல் விழுந்துச்சு. ஏன்னா பள்ளையாட்டிலேருந்து முக்கால்வாசி இங்கே குட்டி எடுப்பாங்க. பெரிய பெரிய கடா விழுந்தா அப்படியே மாறாமல் ஆடு தாயாடு சின்னதாக இருக்கும். ஆனால் கடா பெரிய கடா போட்டோம்னா பிறக்கிற குட்டி பெரிய குட்டி மாதிரி விறுவிறுன்னு வளர்ந்துடும். அப்போ தாய் பால் இருந்தால் போதும், நல்லா வளர்ந்துடும். அதனால் கெடா எடுக்கணும்னா நல்லா ஒரு பால் வர்க்கமான நல்ல ஒரு கால் வளர்த்தி நல்லா கொஞ்சம் வயிறு கனந்த உள்ள ஆடுகளை பார்த்து அதுக்கு கெடா போட்டு எடுத்தீங்கன்னா குட்டி விறுவிறுன்னு வளர்ந்துருங்க. கெடா எடுக்கணும்னா இங்கே ஒரு கெடா போதுரு. இந்த கெடா ஞாபகம் இருக்குது அவங்களுக்கு. நம்ம ரிக்கி பாண்டிக்கு பிறந்ததுக்கு ஒரு 1.5 மாதம் 2 மாதம் கழிச்சு பிறந்தது. நம்ம ரிக்கி பாண்டி பார்த்தா அவனை பார்க்க தேவையில்லை, ஏன்னா கலர் தான் டிஃப்ரெண்ட்டு. அதே மாதிரி கட்டை சைஸ் தான் போயர் வர்க்கம் தான் இது. போயர் கடாகி விழுந்தது, அப்படியே போயர் வர்க்கம் ஆகிப்போச்சு. நிறையா பேர் மூலிக்கடா கேட்குறாங்க. ஆனால் வெளியே இது ரொம்ப தூரம் கேட்குறாங்க, டிரான்ஸ்போர்ட் அமைய மாட்டேங்குது. ஆனால் அதிகமாக கறிக்கடைக்காரங்க தான் அந்த கடாவை கேட்டுக்கிருக்காங்க. 2 கறிக்கடைக்காரங்க வந்து வேலை வச்சிட்டாங்க. இந்த நம்மக்கிட்ட ஒரு கரும்பூர் கடை நம்ம சொந்தக்காரங்க இருந்துச்சு, அதை விற்றுட்டாங்களே. அதை விற்கும் போது இந்த கடாவை பார்த்தாங்க. ஏன்னா கறி இருக்குது, அதனால் கறி கேட்டாங்க. நான் அதான் வேணாம், யாருக்கா ஆட்டு கொடுப்போம், பொறுமையாக இருக்கீங்க. இல்லாட்டினா சொல்ல முடியாது, ஊன்னு சொன்னா தூக்கிட்டு போயிடுவாங்க, கண்டிப்பாக தூக்கிட்டு போயிடுவாங்க. நானும் வியாபாரத்தை காட்டக்கூடாதுன்னு தான் பார்த்துக்கிட்டே இருந்தேன். எப்படியோ கண்ணில் பார்த்துட்டாங்க அந்த கடாவை, மூலி கடாவை. சரி வேணாம், இதுக்கு யாராவது ஆட்டுக்கிட்டே போனேன். நேற்று கூட ஒரு நண்பர் கேட்டார், சென்னையிலேருந்து கேட்டிருந்தாரு. டிரான்ஸ்போர்ட் தான் அதுக்கு தாங்க நானும் தேடுறேன், சரியான டிரான்ஸ்போர்ட் அமைய மாட்டேங்குது. கேட்டால் கொடுப்போம், ஆட்டுக்காவது யாருக்கான்னு கேட்குறேன். யாராவது ஆட்டு கேட்டேன்னா தாராளமாக வாங்கிக்கிங்க, என்கிட்ட இருக்கும். பக்கத்தில் இருந்தால் சீக்கிரம் கொடுத்தலாம், தூரமாக தான் கேட்குறாங்க. சாமி என்னடா கத்துற, எங்கடா உன் அம்மா அங்கே போயிட்டாடா, தங்கச்சியை கண்ட அப்பப்போ கத்துறியான் கூட்டத்தில். இவங்கக்கிட்ட கடை இல்லை, இந்த கரும்பூர் கடாவா இல்லை இந்த அங்கிட்ட ஒரு கரும்பூர் கடா நிற்கிது. ரெண்டுக்குள்ளே ஏதாவது ஆட்டுக்கு வச்சுருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இது பொட்டைக்குட்டி, இன்னொரு ஒரு கெடா குட்டி இருந்துச்சு. ஒரே மாதிரியா இருக்கும். கரும்பூர் கடா தான் வைக்க போகிறோன்னு சொல்லிக்கிருந்தாங்க. ஏன்னா கெடா அவங்கக்கிட்ட இல்லை. நம்ம கடா அப்பப்போ நம்ம கொம்பை தான் அவங்களுக்கு ஆடு வரட்டும், நம்ம மூலி பைய வரட்டும். அது போக ஒரு வெள்ளைக்கடா இருக்குது. அதுவும் இந்த வெள்ளைக்கடா வந்து இவங்க இது கிடையாது, வேறு ஆட்டு கிடையாது. சும்மா அப்பப்போ கூட வரும். அப்போகுதா நம்ம நெத்தி போட்டு மாதிரியே இன்னொரு நெத்தி போட்டு அசல் மாறாமல் இருக்கா. போதில் வில்லை, இந்த வில்லை மட்டும் உஷாராக பார்க்கணுங்க. நம்ம ஸ்கைபாலோட சேர்ந்தது அப்படின்னானே அப்படியே இறக்க கட்டி பறக்கும். பார்க்கத்தான் சைலண்ட்டு. இதோட தங்கச்சி ஒன்று இருக்குது, அக்காவை தங்கச்சியான்னு தெரில, அது அதை போட்ட வைலண்ட்டு. என்ன முகத்தில் ஓடுது. ஆடுகள் எல்லாமே தூரத்தில் வந்துக்கு இருக்குது. இளங்குட்டியே நிறையா கத்துது தாயை விட்டுவிட்டு. முதல் எல்லாத்தையும் ஒன்று சேர்த்துட்டு தான் நேராக வயக்காட்டில் போய் முள் கொஞ்சம் முள்ளுக்குள்ளே நெத்த பறக்கணும். அப்போ தான் ஓட்டம் நிற்கும். இல்லாட்டினா வெள்ளாட்டு கொஞ்சம் பசியில் ஓட்டம் எப்படியும் பிடிக்கும். முடிஞ்ச அளவுக்கு வெள்ளனா தான் பத்துனேன். ஏன்னா லேட்டாக பத்துனா திசைக்கு ஓடி போக முடியும். கொஞ்சம் வெள்ளனா பற்றிட்டேன், இல்லாட்டினா தவிச்சு போவேன் நான் ஒருத்தன். இந்த இருக்கால நம்ம கண்ணு மையே கொஞ்சம் கொஞ்சம் பைய நல்லா இறக்கிட்டா வேற. நம்ம சின்ன வலிச்சு தான் வருவான்னு பார்த்தேன். ஆனால் கண்ணு மை தான் நல்லா பைய இறக்கிட்டா. கருவாச்சியும் கொஞ்சம் கொஞ்சமாக இறக்கிட்டே வர்றா. நம்ம சின்ன வளர்ச்சி கொஞ்சம் கொஞ்சமாக ரெக்கவரி பண்ணி வர்றா. கொஞ்சம் அவளுக்கு இன்னொரு கட்டு கட்டாமட்டேன் காலில் வேற. ஏன்னா வேறு வேறு வேலையை பார்த்ததுனால இதவே விட்டுவிட்டேன். இன்னொரு கால் கட்டணும். என்னைக்கு கட்டினேன், நாளைக்கு காலையில் கட்டிடுவேன். கொஞ்சம் கால் கட்டினா கொஞ்சம் சரியாயிருவா. அது போக அந்த மொசக்குட்டி நம்ம ஸ்கைப்பாலோட இன்னொரு மகன் இருக்காள, அவள் காலெல்லாம் வத்திருச்சுங்க. ரொம்ப வீக்கம் இருந்துச்சு, நல்லா வத்திருச்சு. நாயுருவி கொலை கேள்விப்பட்டீங்களா? அந்த கொலையை நல்லா வதக்கி அப்படியே நல்லா கொஞ்சம் சூடோட வதக்கி அப்படியே ஒத்தனை வச்சு அப்படியே துணியை வச்சு கட்டி விட்டோம். இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, நல்லா கால் கொஞ்சம் நல்லா வற்றி போச்சுங்க. இப்போ தான் லைட் லைட்டாக காலை ஊன்றா. அவ்வளோ சீக்கிரமாக மேட்சில் வந்துடுவா. ரெடிச்சிலே என்ன என்ன வாழாட்டுறாத்தியா அப்படியே வாசம் இருக்குது. என்ன நெத்து வா எடுத்து கொடுக்குறேன். கொஞ்சம் கொஞ்சமாக நெத்து கொடுத்து நெத்து நல்லா நெத்து திண்டா. முடியாவா? எங்கே கருப்புசாமி எங்கே உடத்தான் சேர்க்கணும். இப்போ இவ்வளோ கால் நொன்றி என்னன்னு தெரில. சிலுக்கு என்ன வா சிலுக்கு சிலுக்கு நல்லா கொஞ்சமாக காற்று வா. அவங்க அம்மா கொஞ்சமாக வருவா. டெய்லி எங்கள் அம்மா பாப்பா போகும்போது வரும்போது அம்மா நான் போயிட்டு வரேம்மா, அம்மா நான் வந்துட்டேம்மா அப்படின்ட்டு வா. சிலுக்கு கொஞ்சம் சும்மா அவங்க அம்மா கூட பாசத்துலேயே இருக்கா அண்ணா. நம்மளோட ஆடு தான் வெளியேறிக்கிருக்கு. அவரோட ஆடு இன்னும் வெளியேறல. எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து மொத்தமாக தான் வெளியேற்றின வேற. எல்லாம் சிறுவாண்டு தான்ப்பா முதல்ல ஓடியாந்துருது. இங்கே ஒரு மூலி இருக்குங்க. இந்த இருக்கு வருங்க கரும்பூர்லேயே ஒரு மூலி நல்லா இருக்குது. அது பூர்வ குட்டி தான் நினைக்கிறேன். பாரு காதை பாரு, காதை இப்படி தூக்கிட்டு ஆத்தே ஏய் ஆத்தே இங்கே ஒரு இங்கே ஒரு ஆத்தே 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 பிடிக்க போகிறாங்க. காதை தூக்கியிருக்க நானே இப்போ தான் பார்க்குறேன். இங்கே இங்கிட்டு பாரு போட்டா போஸ் கூட. நீங்கள்லாம் 3 பேரும் ஒன்றா இளங்குட்டி எல்லாம் பத்த ஆரம்பிச்சிட்டாங்க இவங்கெல்லாம். இன்னொரு மூலிக்குட்டி பார்த்த மாதிரி இருந்துச்சு. கரும்பூர்லேயே கெடா குட்டி ஒரு மூலிக்குட்டி இருங்க, அதை காட்டுறேன். எங்கேயோ இருந்துச்சுங்க, பார்த்த மாதிரி தான் இருந்துச்சு. இவங்க நிறையா மூலிக்குட்டி இருக்குது. அப்படியா பா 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 வாங்க வாங்க இறடா மூலி பையா இறடா. போட போட கூட்டத்தை போட ஓடி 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 ஓடியா ஓடியா வா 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 ஓடி போயிட்டாங்க போயிட்டாங்க ஓடு ஓடு ஓடி ஓடி போய் பிறக்குங்க. நல்லா காஞ்ச நத்து எந்த நத்துனாலும் போய் நல்லா தின்ன விட்டா தான் இவளுக்கு தண்ணி தாக எடுக்கும். மதியம் கொஞ்சம் நேரம் தண்ணி குடிச்சுன்னா நல்லா இருந்தா இந்த புங்க மரத்தில் போட்டுற. இது புங்க மரத்தான் ஒரு நண்பர் அன்னைக்கு கமெண்ட்டில் சொல்லியிருந்தாரு. இது நல்லா நல்லா குளு குளுன்னு இருக்குங்க. கச்சா நல்லா குளு குளுன்னு வேப்ப மரம் கருவச்சி நல்லா நனல்றி வந்து நெல்லுங்க. எல்லாத்தையும் முள்ளுக்குள்ளேயே போட்டேங்க. வெயிலுக்கு அங்கிட்டு போக விடாமல் முள்ளுக்குள்ளேயே போட்டால் தான் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் பசங்களுக்கு ஹீட் இல்லாமல் இருக்கும். இங்கே ஒரு ஆடு இருக்கா, நம்ம எட்டாயிரம் ஆடுக்கு பிறந்த அந்த சின்ன குதிரை பெரிய குதிரை மாதிரியே இருக்கா. இது வந்து பிள்ளைப்பூருன்றாங்க. பிள்ளைப்புறா புள்ளப்புறான்னு எனக்கும் தெரியல. சரி விடுங்க, ஏதோ ஒரு புள்ளப்பூர்னே வச்சுக்கிறோம், நம்மளும் புள்ளப்பூர்னு வச்சுக்கிறோம், அதே கலரு. ஆனால் புளியம்பூர் கிடையாதுன்னு நினைக்கிறேன். புளியம்பூர்னா ஊடோட கருப்பு விழுந்துருக்கும் அதில். ஆனால் முதுகுல மட்டும் கோடு இருக்குது. நம்ம அதில் ரெண்டுக்கும் அப்படி தாங்க இருக்குது. பிள்ளைப்பூராக தான் இருக்குது. ஏன்னா அந்த பிள்ளைப்பூர் கடாய்க்கு விழுந்திருக்கும்னு நினைக்கிறேன். புளியம்பூர் கிடையாது. புளியம்பூர் வந்து ஊட கருப்பு இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு ஆள் செம்பூருன்றாங்க இதே கலரை, ஒரு ஆள் புளியம்பூருன்றாங்க, ஒரு ஆள் புள்ளப்பூருன்றாங்க. எதுன்னு தெரில. சரி விடுங்க, நமக்கு பொறுத்தளவுக்கு ஆடு அதுவே போதுங்க. ரொம்ப டீட்டெயிலாக போச்சுன்னா அப்புறம் ஆராய்ஞ்சா ரொம்ப அறிவெல்லாம் குறைஞ்சிரும் போயிடும். வாரிக்க இது ரெண்டு சின்ன வயசுல ஒரு மாதம் தான் இருக்கும், 1.5 மாதம் கூட ஆயிருக்காது. பற்றிட்டாங்க. இற இல்லை, கட்டுறதுக்கு இற இல்லைனால ரெண்டும் உசுறு பொழைக்க ஒரு ஒரு கொலையாக எடுத்து கடிக்குது. ரெண்டும் அக்கா தங்கச்சி நினைக்கிறேன். ரெண்டும் பொருவையாக இருக்க தெரில, அப்படித்தான் நினைக்கிறேன். ஆமாம், ரெண்டும் பொருவை தான். அது இதை காணாண்டு அதை கத்துது, அதை காணாண்டு இதை கத்துது. அக்கா தங்கச்சி நம்ம நெத்து போட்டு மக அப்படித்தான் இல்லை. இவ்வளோ கண்டா அவ கத்துவா, அவ கண்டா இவ கத்திக்கிடுவா. ரெண்டு பேரும் நல்லா இறக்கடிச்சிட்டா. நம்ம வீட்டில் இருக்கலாம் இறக்கடிச்சு தண்ணியெல்லாம் குடிச்சு நல்லா பழகிட்டாளுங்க. ஆனால் இந்த வயசில் பார்த்தோம்னா குட்டி ரொம்ப ஒடுங்கிருங்க, கழிச்சல் வரும், பிபிஆர் அட்டாக்கும் மழை டயத்தில் வர. அதனால தான் நான் வீட்டில் போட்டேன். நம்ம பசங்க வர்றதுக்கு 2 மாதம் மேலே ஆகட்டும்னு அப்படியே வீட்டிலேயே போட்டு அடைச்சி வச்சிருக்கீங்க. எப்படியோ தாக பிடிச்சி வச்சிருக்கேன். இந்த மூலிகை மூலி கடை கரும்பு இது பூர்வ இது உசுறு பழகி எப்படி கடிக்குது. அவங்க அம்மா காணண்டா காலு கண்ணை கண்ணா ஊற்று காக்குது. காதை பாருங்க வித்தியாசமாக, நம்ம ஜூலி மாதிரியே. ஜூலி கூட காது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். சின்ன குட்டியா கரும்பூரில் இப்படி தான் இருக்குது பயவில். அதை காணுங்க, அதைத்தான் தேடிக்கிருக்கேன், எங்கிட்ட இருக்குன்னு தெரியல. இட மாடு எல்லாமே நல்லா வெயிலுக்குள்ளே தாங்கிரும். ஆனால் வெள்ளாடெலாம் தாங்காது பயவுள்ள. அதை ஓடி போய் நடத்தில் நின்றுக்கிட்டாங்க வேறு. அதாரி அதை எந்த வெயில் இந்த மழையெல்லாம் பார்க்காது. இன்றைக்கி நம்ம கடை மாடை கூட தான் கொஞ்ச நேரம் மேய்க்கணும். ஏன்னா எங்கிட்டே போகிறாங்க இவங்க, எங்கிட்ட திரும்ப நல்லதுக்குள்ளே வருவான்னு பார்த்தா அவன் எங்கே பிடிக்கிறாங்கப்பா. என்னடா பாதி ஆடுறதா நான் நம்ம ஆடும் காணும் அவங்க ஆடும் காணும்னு பார்க்குறேன், இங்கிட்டு திருறாங்க. ஏ ஆத்தே, ஒரு ஊர் எங்கே தாங்க இருக்காங்க. ஏ ஆத்தே, புடி புடி புடி. ஏ நண்டு மாலை நண்டக்கா நண்டாக்கா கிரேசி அக்கா ஓரி எங்கே வந்திருக்கா ஓடு. சு, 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 ஷ், சு. எத்தனை பேர் ஆத்தரி ஆத்தே, 20 உருப்படிக்கு மேலே இருக்கும், 30 உருப்படிக்கு மேலே. சு, சு, சு. இந்த போதில் இந்த சுத்த சேலம் கருப்புல இது உஸ்னாம்பாடி கிராஸ் ஆயினான்னு தெரில. ஆனால் உஸ்னாம்பாடி கிராஸ் மாதிரி தெரியுது, சுத்த சேலம் கருப்பு மாதிரி தெரில. வளதா வளதா நெத்தி போட்டு எல்லாம் எங்கே தான் இருக்காங்களா? ஏன் மச்சான் எல்லாம் எங்கே தானே இருக்கீங்க? ஓடுங்க ஓடு, வெளியே போங்க. எங்கே நின்றுருக்கீங்க? அது கூட்டம் ஒரு பக்கம் ஓடி போச்சு. ஓடியா குட்டியம்மா, நீ தான் தலைமை அமைச்சர், அதுக்கு எங்கெங்கே கூட்டுக்கு வந்திருக்க? ஓடி வெளியே போங்க, வெளியே போங்க, ஓடு ஓடு, போய் கூட்டத்தோட சேருங்க. இல்லை நிற்காதீங்க, அப்புறம் பார்த்துக்க பூச்சாண்டி ஏற்றிருக்கான். ஓடு ஓடு ஓடு. ஏய் ஆத்தா இப்படி இந்த இருக்கு வாண்டு, ரெண்டு நீங்கள் தான் இருக்கீங்களா? ஓடுங்க. ஆ வெளியே போங்க, எதுக்கு யோசிக்கிறீங்க? நல்ல நேரம் எதுவும் பார்க்கணுமா? ஓடுங்க வெளியே ஓடுங்க, ஓடு ஓடு. உமிச்சே நீ இங்கே தான் இருக்கியா? ஓடு உமிச்சே வெளியே போ, அவ்வளோதான் வந்தாச்சு.
இந்த நிற்கிறாங்க எல்லாரும். ஓடியா ஓடியா ஓடியா, வா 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 ஓடியா, வாங்க வாங்க வாங்க. வந்து இந்த மரத்தில் கொஞ்ச நேரம் நில்லுங்க. கூப்பிடுங்க அவங்க அக்கா தங்கச்சி சித்தப்பா சித்தி பெரியம்மா எல்லாரும். ஒரு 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 கத்தி கொடியாருது. ஆத்தாடி ஆத்தா, இந்த வரைக்கும் வருங்க. 30 உருப்படிக்கு மேலே நிற்கிது. உள்ள இருக்கு இந்த ரெண்டு வேப்ப மரம் நல்லா பத்தாது. 80 ஆடு நிற்க. அந்த வேப்ப மரத்துக்கு தான் போகணும். அங்கே ஒரு புங்க மரம் இருக்குது. ரெண்டு இடத்துல நிற்க விடணும். இந்த மரத்தில் நிற்க முடியாது. கிணத்துல எட்டி போகக்கூடாது. ஏய் ஆத்தே, கிணறு எட்டி போக ஒரு கிணறு தண்ணி போல் மோசமாக இருக்கு வருங்க. ரொம்ப தாச்சு. கிணற சுற்றிக்கிட்டே இருக்கீங்க, நல்லா நிற்காது. மேய்ச்சல் இருந்தால் கூட அதிக தூரம் ஒரு 6 கிலோமீட்டர் 7 கிலோமீட்டர் போனால் கூட ஒன்றும் தெரியாது தாயாடுகளுக்கு. இதே மேய்ச்சல் இல்லாத காலத்துக்குள்ள நம்ம அதிக தூரம் போய் தான் ஆகணும். போனாலும் எப்படியாவது முடிஞ்ச அளவுக்கு தண்ணி ஏதாவது அங்கே குடிக்க விட்டோம்னா கொஞ்சம் பால் குறையாமல் இருக்கும். இல்லாட்டினா அதிக தூரம் அலைஞ்சாலே நடந்தாலே தாயாடுக்கு பால் இருக்காதுங்க. இதான் ரொம்ப சிரமம். அதுக்கு தான் முடிஞ்ச அளவுக்கு எங்கேயாவது எவ்வளோ தூரம் அலைஞ்சாலும் ஒரு இடத்துல மேய்ச்சல் இருக்கிற நச்சு நடத்த பிடிக்கணும். பாரு, கிணறு கிணறு எட்டி பார்க்குறீங்க. ஏன் மூலி பையங்களா, மூலி பையன் இல்லைங்களா, எத்தனை பேர் இருக்காங்க ஒரு அத்தே கிணறு எட்டி பார்க்க நீச்சல் நீச்சல் பழக போகிறீங்களா? ஆ, அங்கெல்லாம் நிற்கக்கூடாது. ஓடியா ஓடியா, இங்கிட்டு போய் நில்லுங்க. ஓடு ஓடு ஓடு. எங்கே இருக்கிட்டா வெள்ளாடு சும்மா இருக்காது. என்ன இபி ஆஃபீஸராக போறியா? ஆ, எதுவும் பீஸ் கட்ட எதுவும் பிடுங்க போறியா? சேட்டையா பார்த்தியா, கையால் சும்மா இருக்க மாட்டேன். எல்லாம் நம்ம ரிக்கி பாடி கூட சேர்ந்தவங்க எல்லாம் அப்படி தான் இருப்பாங்க. இருக்குங்க அந்த villain, villain one of the most villain. உஷாராகவே பார்த்துக்கிறணும். எல்லாம் கண்டில்ல இருந்தாலும் ஒரு கண்ணு வச்சுக்கிறணும். சம்பவம் பண்ணிடுவேன் எதுனாலும். என்ன ஒரு மயான அமைதி. அங்கிட்டு மாடு அமைதியாக மேயுது. பசியில் மேய்ஞ்சி முடிச்ச பின்னாடி தான் இருக்கிற ஆடெல்லாம் வரட்டி விட்டுரும். நம்ம ஆடுகளும் இந்த வெயில் அடிக்காம நல்லா மேயுதுங்க. ரெண்டு ஆடுகளும் நம்ம பைய பிள்ளைங்க தான் அதில் போய் நல்லா ரெஸ்ட் எடுக்கிறாங்க. நானும் போய் சாப்பிடணும் பாரு. இந்த கேப்பில் தான் சாப்பிட முடியும். வேப்ப மரம் நிழல் நல்லா குளு குளுன்னு வேப்ப மரம் நல்லா நல்லா இல்லைங்க. ஆனால் இப்போ தான் ஒருத்தனை வந்து வந்து நிற்கிறாங்க. கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கட்டும், பயம் இல்லைங்க. அங்கிட்டு பாதி பேர் இருக்காங்க இல்லை, எவனும் ஓட மாட்டாங்க. இந்த வெயில் அடிக்கிற வெயில் சும்மா மண்டையை பொழந்துக்கிறங்க. என்ன அடிக்குது, மழை வரப்போகுதுன்னு நினைக்கிறேங்க. இடியம்மன் சொன்னால் போல மழை இருக்குண்டு. நேற்று நல்லா மழை இறங்கிடுச்சு. நீங்கள் மழை வரப்போகுது.
ஏய் கொம்பா, படுக்கிற ஆடப்பெல்லாம் ஊசி போட போறியான் பலூனை விரட்டுறேன்ட்டு. பலூன் எனக்கு தெரிஞ்சு இந்த 2 மாதம் கழிச்சு தான் இப்போ ஆடு விட்டேன். ரெண்டு குட்டி வரு விரட்டிக்கிட்டே போறியான். கிணறு இருக்காதான் பையன் திருச்சா பையன் இவ்வளோ தனியாக இருந்துச்சு.
நடுவில் ஒரு செவலை குட்டி போகுதுல, அது செவலை குட்டி இல்லை, பிள்ளைப்பூர் தான். காதில் கொஞ்சம் வெள்ளையாக இருக்கும். இது எந்த கடாய்க்கு விழுந்துச்சுன்னா வேறு எந்த கடைக்கு விழுன்னா நம்ம கொம்பனுக்கு தான் விழுந்துச்சு. இது எப்படி நான் கரெக்டாக சொல்கிறேன்னா, நம்மளோட பூச்சி இருக்கல, அவளோட பிறந்த மகன் இதே மாதிரி தான் இருக்குது. எந்த வித மாற்றம் இல்லை. இது ஒரு 10 நாள் முன்னாடி பிறந்திருக்கும் போல். அது காதில் வெள்ளை லைட்டாக இருக்குது, இது ஃபுல்லாக இருக்குது. இதிலே தெரியும் வெள்ளைப்பூருண்டுவாங்க. அந்த தான் இந்த நேரம். அது சுத்த செவலையில் இருக்குது, கிராஸ் அடித்ததுனால அப்படியே அந்த நம்ம கொம்பனுக்கு விழுந்ததெல்லாம் வந்து நிறைய செவலை இருந்துச்சு. நம்ம திருசாலுக்கு இருந்துச்சு, அதே மாதிரி தான் இருக்குது. ஆனால் ஒத்த குட்டியாக இருக்கிறதுனால நல்லா நடுபடியாகவும் நல்லா பால் வறக்கும்போது சீக்கிரம் எந்திரிச்சிக்கிச்சு. கொஞ்சம் குட்டி நல்லா வளர்ந்து இதில் எடுக்கிறது பிள்ளைப்பூர் குட்டிக்கு அதிகமாக விழுகும். ஆனால் புளியம்பூர் 3 கலர் இருக்குது. ஆனால் பார்த்தா தெரியும். ஆனால் இவங்க காய் அடிக்க போகிறாங்க வைக்க போகிறாங்கன்னு தெரில. நடக்க நடக்க தண்ணி குடிக்க போகணும். மணி 3 மணி ஆகி போச்சு. இன்னும் மேய்ச்சிக்கிறீங்களே, தண்ணி தாக யாருக்கு எடுக்கலையா? ஓடு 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 ஓ, கூட்டம் போயிடுச்சா அப்புறம் விட்டுட்டீங்கன்னா நீங்கள் ஒரு பக்கம் ரெண்டுக்கு இருப்பீங்க. நட ஓடி இந்த சோடி பூரா சித்தப்பு நல்லா குளு குளுன்னு தண்ணி, சூப்பர் தண்ணி இடத்துக்கு வந்திருக்கு இன்றைக்கி. இந்த ஒரு பள்ளம் தான் நல்லா குளு குளுன்னு இருக்கும். எல்லா பேரும் வந்துட்டாங்களா? 80 பேர் வந்துட்டாங்க. இனி வரும் எதிர்காலங்களில் 80 ஆடு மேய்க்கிறது எப்படின்னு இப்பயே கற்றுக்கிட்டாச்சுங்க கொஞ்சம் கொஞ்சமாக பசங்க எல்லாத்தையும். என்ன இது கொஞ்சம் வெள்ளாமல் விவசாயம் பண்ண நேரம் காலமாக போச்சு. விவசாயம் பண்ணால் என்ன கத்த விட்டுருப்பாங்க. இதுவே மேய்ச்சல் இல்லாட்டின்னு இன்னும் ரொம்ப பிரச்சனை. கரெக்டாக நம்ம தண்ணிக்கு விட மணி 3:15 ஆகி போச்சு. நல்லா தாகத்தோடு விட்டால் தான் தண்ணி நினச்சி நினச்சி குடிக்காதவங்க நல்லா குடிச்சிக்குங்க. நான் ஒரே அடுத்த 6 மணிக்கு தான். அதனால் கொஞ்சம் இன்னும் போய் பட்டாரு விடலாம். இன்னும் தூரம் தொலையாக போக தேவையில்லை. ஏன்னா மழைக்காலங்க மாதிரி தெரிகிறது, பக்கமாக இருக்கணும். ஏன்னா சில ஆடுகள் நொண்டுது வேறு, அதனால் ஒன்றும் சேர்க்க முடியாது. நல்ல ஒரு முள்ளை பார்த்து நிப்பாட்டணுங்க. ஏன்னா அப்போ தான் நல்லா புல்லை பச்சை பச்சை எங்கே இருக்கோ அதை தான் தேடி போகணும். நம்ம கண்ணுமை என்ன நேரம்னு தெரியாது, எப்போன்னு தெரியல. நல்லா வகுறு கீழே இறங்கிருச்சு. நான் கண்ணு மையன், நீ செல்ல கண்ணு மையே, இந்த வட்டம் குட்டி போட்டு பகலில் குட்டி போடு கண்ணு மையே, அதான் நல்லது. ராத்திரி என்ன பண்ண போறியோ? சரி நான் வீட்டுக்கு போகிறேன், பார்த்து மேய்ஞ்சிட்டு வரையா? ஆ நான் வீட்டுக்கு போகிறேன். பின்னாடியே வர அவரு. நான் வீட்டுக்கு போகிறேன், அங்கிட்டு போவோம். என்ன பண்ணுறேன்னு பார்ப்போமா. பின்னாடி தான் வரப்போ போகிறா. நான் கருவாச்சி வீட்டுக்கு போகிறேன், நீ இருந்து மேய்ஞ்சி வச்சுட்டு வா. ஆ அவன் கூட மேய்ஞ்சிட்டு வா. நில்றே, பின்னாடியே வரா அவரு. விட்டுட்டு போயிடுவாண்டே. அதுக்கு தான் வராளா இல்லை நெத்துக்கு வராளான்னு தெரியல. பின்னாடி கருவாச்சே நீ வீட்டில் இரு. ஆ இரு, நான் வீட்டுக்கு போயிட்டு வர்றேன். வீட்டுக்கு போயிட்டு சாப்பிட்டு வர்றேன். சாயந்தரம் வந்து உங்களுக்கு ஃபோன் போடுறேன், மிஸ்ட் கால் போடுறேன், அப்போ போவோம். விட்டுட்டு போயிடுவாட்டு. கத்துறா கரெக்டாக வருவான். இரு ஆடு இருக்கான்னு போய் பார்த்துட்டு வரேன். இந்த ஆடு இங்கே இல்லை, எல்லா ஆடும் போயிடுச்சான்னு தெரில. பின்னாடியே வர்றாங்க, வந்து இருக்கா. நீ இரு, நான் டாடா போயிட்டு வரேன். பாய் டாடா, போயிட்டு வரேன். பார்த்துக்கிறேன், பத்திரமா இருன்னா சேஃபாரு, சேஃப்டி முக்கியம் அமைச்சரே, பார்த்துக்க. நான் போகிறேன் என்றா அவரு. இந்த ஆடு இல்லடி, சும்மாடி ஆடி பார்க்க வந்துடி. நான் போவா? உண்மையில் நான் போவா? சரி நான் போகிறேன், நான் போகிறேன், நான் போகிறேன். டாட்டா பாய் பாய், நான் போகிறேன், நான் போகிறேன். பின்னாடியே வராங்க. அத்தே பொய் சொல்லாத ஏமாத்தன்ற கருவச்சி. என்ன இவ்வளோ அறிவு இருக்குல்ல, அப்புறம் என்ன நெத்து கூப்பிட்டு வர மாட்டேன்ற? வா முடியா முடியா, இந்தா உனக்காக இந்த மூணையும் வச்சுக்க. புள்ளத்தாச்சி புள்ள நான் திண்டுக்க. உன் அக்கா கண்ணுமே வந்து அவளுக்கு கொடுக்கலாம், அவள் தனியாக போயிட்டா. திண்டுக்க நல்லா திண்டுக்க. ஆத்தே ஆத்தே ஆத்தே, உன்னோட இது ரெண்டோட தாய் எதுன்னு கண்டுபிடிக்க முடியலங்க. நானும் பார்க்குறேன், எதுன்னே தாய் தெரில. என்கிட்ட கத்திக்கிரி செம்பிளாடு கொடுத்துல போயிடுச்சு. இப்போ தான் அப்படியே ஒரு வழியாக கூப்பிட்டேன், வந்துருச்சு. கண்ணுமையே நீ தான் கடைசியாக, மற்ற எல்லா பேரும் வந்துட்டாங்களாம். எனக்கு தெரிஞ்சு நீ தான் கடைசியாக இருப்ப. நீயும் கரு வச்சு தான் கடைசியாக வர்றீங்க. ஏன்னா நடக்க முடியல, பயவில் தண்ணி குடிச்சிலேருந்து நடக்க முடியல கொஞ்சம். ஏன்னா நைட்லாம் கொஞ்சம் தண்ணி குறைச்சி வைக்கணுங்க நிரசன ஆடுகளுக்கு. இந்த ஒரு கரெக்டாக இன்னும் ஒரு 15 நாள் 10 நாள் இல்லை 20 நாள் அப்படின்ட்டு ஏதாவது ஒரு மாதம் இருக்க வரைக்கும் அப்படி ஏன்னா போதுன்னா நைட்டு இற கட்டக்கூடாது. கை வளப்பாக இருந்தால், இதே மேட்சில் இருந்தால் தண்ணி வைக்கக்கூடாது, உஷாராக இருக்கணும். ஏன்னா குட்டியை வெளியே தள்ளத்தான் பார்க்கும். எந்த அளவுக்கு மேட்சாக இருந்தாலும் அது செம்பரி ஆடும் சரி வெள்ளாடும் சரி, செம்பரி ஆடு கூட கொஞ்சம் தாங்குங்க மேட்சில். ஏன்னா வெள்ளாடு அப்படி கிடையாது. அப்படின்னாலும் தண்ணி குடிச்சோன்னே குட்டியை வெளியே தள்ளத்தான் பார்க்கும். சில பேருக்கு அக்கி வாக்கா அடிக்கடி வெளியே வரும், அதிலே தெரிஞ்சுக்கிற வேண்டிதான். தண்ணி நம்ம அதிகமாக நைட்டு போட்டுறோம்னு தெரிஞ்சிடும். நம்ம ஆடுக ஒரு பக்கம் போகுதுங்க, வடக்க போகுது. இவங்க ஆடுக தெக்க இழுத்து போகுதுங்க.
போயிருச்சுங்க ஒரு பக்கம். இந்த ஆடை பாடிட்டு அப்படி போய் பிடிச்சிக்கு வந்தீங்க. சாயந்தரம் என்னன்னு தெரில பயவுள்ள. இது வீட்டுக்கு கிளம்புது, இது வடக்கு கிளம்புது. நம்ம ஆடுங்க இவங்க கொஞ்சம் வெள்ளம் தான் போவாங்க. ஒரு 5, 5:30 போல் போவாங்க. நம்ம அது வந்து எப்பயும் 6:30 கேஸு, 6 மணி 6:30 கேஸு தான் போவோம். சில நேரத்தில் 7 மணி ஆகுமா. அதனால் அந்த பழக்கத்துக்கு ஒரே பிடியாக பிடிச்சி கிளம்பிடுச்சு. அப்புறம் பிடிச்சி மடக்கலைங்க, அது வரைக்கும் போயிடுச்சுங்க. இப்போ ஒரு ஆடு குறையிற மாதிரி எனக்கு தெரியுது. இவங்க ஆடு ஒரு வேளை அந்த செம்பரி ஆடு கூட போயிடுச்சோ என்னன்னு தெரில. பார்ப்போம், போய் பார்த்தா தான் தெரியும் ரிசல்ட்டு. திடீர்னு ஒரே நாளில் 80 ஆடு மேய்க்கிறது நான் சும்மாலாம் வராதுங்க. இதுக்காக ஆக்ஸ்போர்ட் பள்ளிக்கூடத்தை போய் படிச்சுட்டு வந்தாலும் பாடி தாங்காது. பைபிளில் ஒரு பக்கம் சேர விட்றாங்க, கிட்டு கிட்டு போயிட்டாங்க. வெள்ளாடு 80 80 பாதை பிடிக்குதுங்க. போய் மாட்டிக்கிட்டு வரக்குள்ளேயே நம்ம பாடி எனர்ஜியெல்லாம் ஆயிடுச்சு. இருக்கிற நம்மக்கிட்ட இருக்கிற வாட்டரெல்லாம் காலியாக போச்சு. வேறு
இருக்கே வாசலுக்கு மோனிகா, நீ வா மோனிகா. மோனிகா தான் கரெக்டாக எல்லாமே. மோனிகானா நல்லா கூப்பிட்டா காது கேட்குது. மோனிகா, மாயக்கா, கிரேசி அக்கா தான் போகிறா, அங்கிட்டு போகிறா கிரேசி அக்கா. அப்புறம் வேறு நண்டக்கா, அவளுக்கு காது கேட்காது வர வர. அது சிலுக்கு கூட லைட்டாக இப்போ கேட்கு வேறு. சரி நண்பா, நான் இப்போ வீட்டுக்கு கிளம்பணும். ஏன்னா 80 ஒரு வழியாக எப்படியோ பயந்துச்சு. இவங்களை கட்டுப்படுத்தி பாட்டு வைக்கிறங்குள்ளியும் படாத பாடு விட்டு விட்டேன். ஒரு 4 மணிலேருந்து 5 மணி வரைக்கும் என்னென்ன செய்யணுமோ வச்சு செஞ்சிருச்சு. ஒன்று அங்கிட்டு போகுது, ஒன்று அங்கிட்டு போகுது, எனர்ஜியெல்லாம் வேஸ்ட் பண்ணிச்சு. நம்ம போய் வீட்டில் போய் பூவா சாப்பிடணும், பசிக்க ஆரம்பிச்சிச்சு ரொம்ப. அதனால் இந்த வீடியோ இதோட படிக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கு நம்புறேன். பிடிச்சவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க, எப்பயும் போல் லைக்காக போட்டு விட்ருங்க. நெக்ஸ்ட்டு ஆடு வீடியோவில் சந்திக்கும் வரை இப்போ நான் போய் எனர்ஜியெல்லாம் தேத்திக்கிறேங்க. போய் ஹார்லிக்ஸ் போன் வீட்டெல்லாம் சாப்பிட்டுக்கிறேன். ரொம்ப இன்றைக்கி வெயில் மண்டையாக பொழைச்சி. நான் கூட மழை வரும்னு பார்த்தா கடைசியில் பார்த்தா மழை வராம போச்சு, புஷ்ஷுன்னு ஆகி போச்சு. எனக்கு தெரிஞ்ச மழை ஒரு வழியாக புரட்டாசியாக பெய்யுமோ தெரிலங்க. இன்னும் ஒரு ஆவணி கூடி இன்னும் கொஞ்ச நாள் இருக்குது. அதுக்கப்புறம் மழைக்காலம் வந்த பின்னாடி இனிமேல் குட்டிகளை சேஃபாக வைக்கணும். நானும் கொட்டம் போடணும்னு பார்க்குறேன். ஆட்டுக்குட்டி இன்னும் கொட்டம் போடலைங்க வேறு. அதாங்க ரொம்ப பெரிய சிரமமாக இருக்குது. சரி பாய் பாப்பா, வளவளன்னு பேச வேணாம். பாய்.